ஆனால் அதான் அதான் ஆ அதான் எதுவும் சொல்ல.
அது சண்டேனா விட மாட்டான். இன்னைக்கு கூட்டம் கம்மி என்றபடியாக நான் விட்டுருப்போம். நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன், அதுக்கு தான் லைவில் போட்டுட்ருக்கேன். நான் யூடியூப் சேனல் வச்சு கஸ்டமர் ஒரு ஆள் வண்டி படம் பார்க்க வந்திருக்கான். அப்போ அவன் ஒரு ஆள் தான் நிற்கிறா போல்.
இந்த மாதம் வருதாண்ணே அமௌண்ட்டு?
அப்போ இல்லை இன்னும் அப்ரூவல் ஆகலை சேனல்.
இன்னும் எவ்வளோ வேணும் அப்ரூவ் ஆகிறதுக்கு?
இல்லை அது வாட்சிங் ஹவுஸ் எல்லாம் வேணும் தல. அது வாட்சிங் ஹவுஸ்லாம் நிறைய வேணும்.
ஆமாம்.
இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
அண்ணா பிரியாணி எங்கே கிடைக்குமான்னு கேட்குறாங்கண்ணா.
மவுனர் பிளான் இருக்கு, போய் பாருங்கள் இருக்கான்னு.
இதெல்லாம் வீட்டில் ஜனம்
தெரியல என்ன கர்ம கன்றாவி.
ஊரெலாம் போயிட்டு வில்லேஜ் எல்லாம்
எந்த எந்த தூள் கட்டினா எந்த விற்கிறீங்க? என்ன போடுறீங்க? எந்த தூள் காட்டினா எந்த நிற்கிறீங்க?
கம்மாண்டா.
ம். எந்த எந்த தூள் கடன் கடனில் எந்த நிற்கிறீங்க? நான் வந்து ஈசிஆர் மாயஜால். லைக் போட்டிங்களா? Okay okay Selva, okay super. எந்த டோல்கேட்டில் நிற்கிறீங்கன்னு கேட்டிங்களா? டோல்கேட் கிடையாது, மாயஜால் ஈசிஆர். இங்கே போய் நைட்டு தான் ஓட்டுறீங்களா? ஆ, எவ்வளோ நாள் வண்டி வாங்கி?
வண்டி வாங்கி ஒரு வருஷம் ஆச்சு.
ரேட்டு கம்மியாக ஓட்டுறேன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் உன் மேலே.
ஏன் இல்லையா?
நைட்டில் ரேட்டு கம்மி வாங்கி ஓட்டுறேன். இந்த ஸ்டாண்டில் நம்ம பாய் சலீம் பாய்
நான் இங்கே யாருமே கை சவாரியே பேசி ஏற்ற மாட்டேன். வெறும் ரேபிடோ மட்டும் தான் எடுப்பேன்.
நே நேற்று சொன்னார், இந்த வண்டி அந்த முந்தநாத்து அந்த வண்டியை போகும்போது பார்த்து சொன்னேன்.
நேற்று நான் வரலையே. ம். இல்லை இல்லை, அது இதே மாரி இன்னொருத்தன் இருக்கிறான், சத்யான்னு சொல்லி ஒரு பையன்.
சத்யா அவன் முட்டுக்கார, அவன் அப்படி வாங்க மாட்டான்.
அவன் அவன் வந்து எந்த சவாரியாக இருந்தாலும் ஏற்றுவான்.
அவன் ரேட்டு கம்மியாக வாங்கவே மாட்டான். அவன் இருக்கிறதுலே ஹை ரேட்டு வாங்கி போடுறான் அவன் சத்யா. அதை டோல்கேட்டில் விட்டால் கோயம்பேடு பஸ் ஏறிடுவான்.
நான் வந்து ஒரு வாரம் ஆகுதுண்ணா.
நேற்று முந்தா நேற்றுலேருந்து தான்
தூங்க இடம் தேடுறீங்களா? இல்லை இல்லை, தியேட்டரில் சவாரி பார்க்குறதுக்காக நிற்கிறேன். நம்ம ஓட்டுநர்களை நீ மட்டும் தான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிற, ரொம்ப நன்றி நண்பா. உங்களுக்கு நான் பேர் செல்வம், அரக்கோணம். என்னால் தான் ஒரு ஓட்டுநராக இருக்கிறேன். நம்ம ஓட்டுநர்களை நீ மட்டும்தான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கிற, ரொம்ப நன்றி நண்பா. நான் உங்களுக்கு, என் பேர் செல்வம், அரக்கோணம். எல்லா எல்லை அரக்கோணம் எல்லையிலே தான் நான் ஒரு ஓட்டுநராக இருக்கிறேன். சூப்பர் நண்பா, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். ம் நண்பா ஓகேயா? எல்லாம் பினிஷா? ஓகே, நன்றி. அவ்வளோதான். சரி ஓகே, தேட்டர் போயிட்டா பாருங்கள். நான் எங்கேயும் தூங்குற இடம் பார்க்கல, மாயஜால் தேட்டரில் தான் நின்னேன் பார்த்தீங்களா. தேட்டர் சவாரியெல்லாம் முடிச்சிட்டாங்க. சரி, அதனால் டிக்கெட் எதுவும் வருமானு பார்த்தா ஒன்றும் வரல. சரி, அதனால் நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியது தான். போயிட்டு அந்த பையனை டோல்கேட்டில் விட்டு கோயம்பேடு பஸ் ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் அந்த பையனை கோயம்பேடு பஸ் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் டோல்கேட்டில் பாவம் அவன் கோடம்பாக்கம் போகணுமா. அப்போ அதனால் நம்ம வந்து நம்ம ஈசிஆர் காணத்தூர் டோல்கேட்டில் விட்டால் நம்ம ஈசிஆர் பஸ் வரும், அந்த பஸ்ஸில் ஏற்றிட்டு விடலாம். உங்கள் ஆட்டோவில் சவாரி எடுத்தால் கம்மியாக சொல்லுங்கள். கம்மியாக தான் வாங்குறதில்ல, நைட்டில் அதிகமாக ஒன்றும் வாங்குறதில்ல. எல்லோரும் கஷ்டப்படுறாங்கல்ல, பணம் என்ன சும்மா வருது, எல்லோரும் கஷ்டப்படுறாங்க ப்ரோ.
ஆ வரணும்.
ஆ எல்லோரும் கஷ்டப்படுறாங்க ப்ரோ. அதனால் நம்ம வந்து யார்கிட்டையும் அதிகமாக வாங்க போ.